கொழும்பு ஜிந்துப்பிட்டி பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இரு பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் விளைவு என போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பில் 3 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். சம்பவத்தில் 4 வயதுடைய சிறுவனும் 3 வயதுடைய சிறுமியும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதோடு அவர்கள் சிகிச்சைக்காக கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2 பிள்ளைகளின் நிலைமை ஆபத்தான நிலைமையில் இல்லை எனவும் வைத்தியர்கள் பிள்ளைகளுக்கு தேவையான சிகிச்சைகளை அளித்து வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த கொழும்பு 13ஐச் சேர்ந்த 44 வயதுடைய நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். ஜிந்துப்பிட்டி 125 தோட்டம் பகுதியிலேயே இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதோடு முச்சக்கர வண்டியில் வந்த குழுவினரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
எனக்கு அவன் சொன்ன விதம் விளங்கி எங்கட யாருக்கும்.